அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வள்ளி. நான் ஒரு டீச்சர். என்னுடைய சொந்த ஊர் முக்கூடல் பக்கம் பாப்பான்குளம். நான் தற்போது திருநெல்வேலியில் சாரதா கல்லூரி ஸ்டாப்பில் சொந்தமாக வீடு கட்டி அங்கு செட்டில் ஆகி விட்டேன். அப்பப்போ சொந்த ஊருக்கு போயிட்டும் வருவேன். என்னுடைய வயது நாற்பத்தி ஆறு. என்னுடைய கணவரின் வயது அறுபது. நான் பார்ப்பதற்கு அழகாக இருப்பேன். நான் பனிரெண்டாம் பதினோராம் வகுப்பு மா- மாணவர்களுக்கு பாடம் எடுப்பேன். என்னுடன் வேலை செய்யக்கூடிய சக ஆசிரியர்கள் எல்லோருமே என்னை நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கிறீர்கள், நீங்கள் சொன்னால்தான் உங்களுக்கு நாற்பத்தாறு வயது என்று எங்களுக்கு தெரிகிறது, ஆனால் பார்க்கும்போது நீங்கள் முப்பத்தைந்து வயது பெண்மணி போலதான் இருக்கிறீர்கள் என அனைவரும் என் அழகை புகழ்வார்கள். அதிலும் குறிப்பாக முகுந்தன் என்ற ஒருவர் என்னை அடிக்கடி வர்ணிக்கவும் செய்வார். அவர் எப்போதும் நான் தனிமையில் இருக்கும்போது என்னிடம் வந்து, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கிறீர்கள், உங்களைப் போலவே எனக்கு ஒரு மனைவி கிடைக்க வேண்டும், அது நான் செய்யக்கூடிய பாக்கியமாக இருக்கும், அதனால் நான் தினமும் சந்தோஷமாக இருப்பேன் அப்படி என்று என்னிடம் சொல்லிக்கொண்டே இருப்பார். அவர் அப்படி சொல்லும் போதெல்லாம் எனக்குள் ஒரு சந்தோஷம் தோன்றின. நானும் சிரித்துவிட்டு வந்து விடுவேன். அது ஒரு நாள் நான் காலையில் பள்ளிக்கு கிளம்பும்போது அவசரத்தில் டிரான்ஸ்பரண்ட் பிளவுஸும் பூனம் சாரியும் கட்டிக்கிட்டு கிளம்பினேன். கட்டி முடித்துவிட்டு கண்ணாடியில் கடைசியாக பார்க்கும்போது நான் அதிர்ச்சி அடைந்தேன். காரணம், நான் டிரான்ஸ்பரண்டான ஆடை அணிந்ததால் அது என் உடலை அப்படியே தெளிவாக காட்டியது. நானும் நேரமாகிவிட்டது, இதுக்கப்புறம் வேறு ஒரு ட்ரெஸ்ஸை மாற்ற முடியாது என அந்த உடையிலேயே நானும் பள்ளிக்கு கிளம்பிவிட்டேன். டைம் ஆகிவிட்டதால் பரவாயில்லை இருக்கட்டும் என்று அன்று நான் ஸ்கூலுக்கு கிளம்பினேன். நான் சாரதா கல்லூரி ஸ்டாப்பில் பஸ் ஏறும்போது என்னை எல்லோருமே ஒரு வித்தியாசமான பார்வையில் பார்த்தார்கள். நானும் புது பஸ் ஸ்டாண்ட் வந்தவுடன் நான் ரெகுலராக பள்ளிக்கு போகக்கூடிய பஸ்ஸில் ஏறி அமர்ந்தேன். அப்போது அந்த பஸ்ஸில் இருந்த எல்லோருமே என்னை ஒரு வித்தியாசமான பார்வையில் பார்த்தார்கள். அதன் பின் நான் பள்ளிக்கு சென்றவுடன் எல்லோரும் என்னை வேறு விதமாக பார்க்க தொடங்கினார்கள். அதிலும் குறிப்பாக முகுந்தனின் பார்வை அன்று ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. முகுந்தன் என்னை ரொம்ப நேரம் வித்தியாசமாக பார்த்து கொண்டே இருந்தார். அவர் கடைசியாக சொல் செல்லும்போது, உங்களுக்கு இந்த சேலையும் இந்த ட்ரெஸ்ஸும் சூப்பராக இருக்கிறது என்றும் சொன்னார். இதே போல தினமும் வாருங்கள் என்று சொல்லிக்கொண்டே சென்று விட்டார். நானும் அவரிடம் சரி என்று சொல்லி சிரித்து விட்டேன். பிறகு மறுநாளும் நான் கிளம்பும்போது அவர் சொன்னது ஞாபகம் வந்தது. அதே போல எல்லோருமே பஸ்ஸில் என்னை பார்த்த பார்வையும் எல்லாமே ஞாபகத்துக்கு வந்து நம் அழகை எல்லோரும் ரசிக்க வேண்டும் என்று எனக்குள் தோன்றின. அன்றிலிருந்து நான் ஸ்கூலுக்கு டிரான்ஸ்பரண்ட் பிளவுஸ் அல்லது லோஹிப் பிளவுஸ் மட்டுமே பயன்படுத்தினேன். அதே போல பூனம் சேரீ மட்டும்தான் கட்டினேன். என் உடல் பாகங்களை அது எடுத்து காட்டியது. எல்லோருமே என்னை ரசிக்கிறது எனக்கு ரொம்ப பிடித்தும் இருந்தது. அதே போல் எனக்கு சிறு வயதிலிருந்தே காமத்தின் மீது அதிக ஆசையும் இருந்தது. கல்லூரி முடித்துவிட்டு வீட்டில் ஒரு வருடம் இருந்தேன். அப்போது எனக்குள் எப்போது எனக்கு எப்போதுதான் எனக்கு திருமணம் செய்து வைப்பார்கள் என்று ஏங்கிக் கொண்டு இருந்தேன். ஒரு கட்டத்தில் வீட்டில் திருமணம் பேசவும் ஆரம்பித்தார்கள். என் கணவர் எனக்கு சொந்தம்தான், உறவினர்தான். அவரே எனக்கு பேசியும் முடித்தார்கள். நான் முதலில் மறுத்தேன். அவர் ரொம்ப குண்டாக கருப்பாக இருந்தார். ஆனால் அவர் படித்து முடித்தும் இருந்தார். வீட்டில் என்னை கல்யாணம் பண்ணிக்கோ என்றும் சொன்னார்கள்.
அன்றிரவு நான் படுத்துக்கொண்டே யோசித்து கொண்டே இருந்தேன். அப்போதுதான் எனக்கு ஏற்பட்ட இந்த அதிக ஆசையினால், சரி நாமும் அவரையே திருமணம் செய்து கல்யாணம் பண்ணி கொண்டு சந்தோஷமாக வாழலாம். எனக்கு உடனே யாருடையாவது யாருடையாவது சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் இருந்தேன். அதனால் அவரையே கல்யாணம் செய்து கொள்ள சம்மதம் தெரிவித்தேன். கல்யாணமும் முடிந்தது. அவரும் என்னை முதலிரவில் நல்ல என்னை சந்தோஷமாக வைத்திருப்பார் என்று நான் நினைத்தேன். ஆனால் ஏமாற்றம் மட்டுமே எனக்கு மிஞ்சியது. சரி, முதலிரவு அன்று அவர் களைப்பாக இருப்பார், அதனால்தான் சீக்கிரமாகவே முடித்து விட்டார் என நான் நினைத்தேன். அப்பவும் எனக்கு ஏமாற்றமே, மறுநாளும் எனக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. கொஞ்ச நேரம்தான் அவரிடம் சந்தோஷமாக இருப்பார். சீக்கிரமாகவே முடித்துவிட்டு தூங்கியும் விடுவார். நான் கல்லூரி படிக்கும் போதெல்லாம் ஆபாச படங்களை பார்ப்பதையும் வழக்கமாக வைத்திருந்தேன். நான் பார்த்த படங்களிலெல்லாம் சுமார் ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் அந்த படங்கள் ஓடும். ஆனால் இவரோ ஐந்து முதல் பத்து நிமிஷம் கூட செய்ய மாட்டேங்கிறாரே என்று நானும் ஏக்கத்தில் இருந்தேன். கல்யாணம் முடிந்து இரண்டு வருடத்திற்கு அப்புறமாக எங்கள் இருவருக்கும் வேலையும் கிடைத்தது. அவரவர் வேலையை பார்க்க சென்று விட்டோம். தற்பொழுது நான் இங்கே வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன். சிறிது காலம் கழித்து அவருக்கு பின்பு எங்கள் இருவருக்கும் வேலையும் கிடைத்தது. அவரவர் வேலையை பார்க்க சென்று விட்டோம். தற்பொழுது நான் இங்கே வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன். சிறிது காலம் கழித்து எனக்கும் என் கணவனுக்கும் தாம்பத்தியத்தில் அடிக்கடி சண்டை வந்து கொண்டே இருந்தது. நான் அவரிடம் சொல்வேன், உங்களால் ஒன்றுமே பண்ண முடியவில்லை, எதற்கு என்னை என்னுடன் தேவையில்லாமல் சண்டை போடுகிறீர்கள் எனவும் நான் கேட்பேன். அவரோ இவ்வளவுதான் என்னால் முடியும் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். ஒரு நாள் சண்டை பெரிதான போனது. அப்போது நான் அவரிடம், நீங்களும் ஒன்றுமே செய்ய மாட்டேன்றீங்க, அதற்கு நான் வெளியே யாருடையாவது படுக்கப் போறேன் என்று கோபமாக அவரிடம் சொன்னேன். நான் இப்படி ஓப்பனாகவே அவரிடம் சொன்னேன். அவர் என் மீது கோபப்படுவார் என பார்த்தேன். ஆனால் அவர் கோபப்படவே இல்லை. சரி, உனக்கு பிடித்திருந்தால் நீ யார் கூட வேண்டுமானாலும் பண்ணிக்கோ என்று என்னிடம் சொல்லிவிட்டு உடனே வீட்டிலிருந்து கிளம்பிவிட்டார். நானும் அதன் பிறகு வேறு யாரையும் தேடிச் செல்லவும் இல்லை. இப்படியே என் வாழ்க்கையும் ஓடிக்கொண்டே இருந்தது. தற்போது எனக்கு முப்ப முப்ப நாற்பத்தைந்து வயதும் ஆகிவிட்டது. இப்போதுதான் நான் வேலை பார்க்கும் பள்ளியில் முகுந்தனுடன் எனக்கு நெருக்கமும் ஏற்பட்டது. அவன் தினமும் என்னை வர்ணிப்பது, என் அழகை ரசிப்பது எனக்கு பிடித்தும் இருந்தது. ஒரு கட் நானும் ஒரு கட்டத்தில் அவனை விரும்பவும் ஆரம்பித்து விட்டேன். அவனுடனும் நெருங்கி பழகவும் ஆரம்பித்து விட்டேன். ஒரு நாள் நான் இன்னும் செக்ஸியாக ட்ரெஸ் பண்ணிட்டு போக வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் தோன்றியது. ரொம்ப டிரான்ஸ்பரண்டான ப்ளவுஸ், அதிலும் லோ ப்ளவுஸ் எடுத்து போட்டு உள்ளே அதற்கு மேட்சாக பிராவும் போட்டுக்கொண்டு இடுப்பு, வயிறு, என் தொப்பை என அனைத்துமே தெரிவது போல சேலையும் கொஞ்சம் கீழே இறக்கி கட்டிக்கொண்டு சென்றேன். திருநெல்வேலி புதிய பஸ் ஸ்டாண்டில் அனைவரது கண் பார்வையும் என் மேல்தான் இருந்தது. அவர்கள் எல்லோருமே என்னை ரசிப்பது எனக்கு உணர்வுகளை தூண்டியுமிட்டது. பள்ளிக்கு வந்தும் சேர்ந்தேன். அப்போது அங்கே முகுந்தன் இருந்தார். அப்போது முகுந்தனிடம் வந்து, நீங்கள் இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க, என்னையே என்னாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியல, அந்த அளவுக்கு நீங்கள் என்னை இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப தேவதை போல ரொம்ப அழகாக இருக்கிறீங்க என்று சொன்னவர் அன்று ஓப்பனாகவே எனக்கு நீங்கள் வேணும், உங்களோட நான் ஒரு நாளாவது தனிமையில் இருக்கணும் என்று சொல்லிவிட்டார். என்னுடைய பதிலையும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். நானும் எந்த விதமான பதிலும் சொல்லாமல் நின்று கொண்டிருந்தேன். மீண்டும் சொல்லுங்க வள்ளி, சொல்லுங்க டீச்சர், நீங்கள் எனக்கு வேணும், உங்களுக்கு என் மேலே ஆசை இருக்கா இல்லையா சொல்லுங்க என்று மறுபடியும் கேட்டார். நானும் என்ன திடீர்னு இப்படி சொல்கிறீங்க என்று சொன்னேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு நீங்கள் கண்டிப்பாக எனக்கு வேணும், மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க என்று என்னிடம் கெஞ்சினார். அப்போது என் கணவர் என்னிடம் சொன்ன விஷயம்தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. என் கணவர் தான் என்னை வேறு யாருடையாவது படுத்துக்கொள் என்று தான் சொல்லிவிட்டாரே, பின்ன என்ன அப்படி என்று என் மனதுக்குள் தோன்றியது. நானும் அவரிடம் யோசித்து சொல்கிறேன் நாளைக்கு என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டேன். அன்று இரவு அவர் எனக்கு கால் பண்ணினார். சொல்லுங்க சொல்லுங்க சார் என்று நானும் சொன்னேன். ஃபோனில் பேசும்போதே என்னை டீச்சர் என்று அழைக்காமல், வள்ளி யோசிச்சியா, நல்ல பதிலாக சொல்லு என்று என்னிடமும் சொன்னார். எனக்கும் அவரை பிடித்திருந்ததால் சரி என்று சொன்னேன். அவருக்கு ஒரே சந்தோஷம். சரி என்னைக்கு வச்சுக்கலாம் என்று என்னிடமும் கேட்டார். நானும் அதற்கு, நீங்கள் இவ்வளவு ஆசைப்பட்டு கேட்பதால நான் ஒரு முறை மட்டும்தான் உங்களுடன் சந்தோஷமாக இருப்பேன். எனக்கு பிடித்திருந்தால் நாம் உறவை தொடரலாம், அல்லது எனக்கு பிடிக்கவில்லை என்றால் நம்முடைய உறவை இன்றோடே நிறுத்தி கொள்ளலாம் என அவரும் சொன்னார். நானும் சொன்னேன். அவரும் அதற்கு ஒப்புக்கொண்டார். எனக்கு நாற்பத்தைந்து வயதாகியும் குழந்தைகள் கூட இல்லை. என் கணவன் அன்று ஒரு நாள் வெளியூர் செல்ல இருந்தார். இந்த சந்தர்ப்பத்தை நான் எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என எண்ணி நான் முகுந்தனிடம் இந்த தகவலை சொன்னேன். என் கணவர் இன்று வெளியூர் செல்கிறார், அதனால் இன்று என்னுடைய வீட்டுக்கு வாருங்க என என்னுடைய வீட்டின் முகவரியும் கூகுள் மேப்புடைய லொக்கேஷனையும் நான் அவருக்கு அனுப்பி வைத்தேன். என் என்னை எப்போ எப்படா நான் அழைப்பேன் என ஆவலுடன் காத்து கொண்டிருந்த அவர் நான் அழைத்த உடனேயே என்னுடைய வீட்டுக்கும் வந்துவிட்டார். அதன் பிறகு பல நாள் ஏக்கம் எங்கள் இருவருக்கும் அன்றுதான் தீர்ந்தது. அதன் பிறகு நானும் இவரும் எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தேன். அப்போதுதான் முகுந்தனிடம் சொன்னார், ஆரம்பத்தில் என்னுடன் ஒரு முறை மட்டும்தான் உறவு வைத்துக் கொள்வேன், பிடித்திருந்தால்தான் தொடருவேன் என்று சொன்னீர்களே, இப்போது என்னை ரொம்ப பிடித்திருக்கிறதா, அடிக்கடி என்னை அழைக்கிறீர்களே எனவும் கேட்டார். நானும் ஆமாம், எனக்கு என் கணவனை விட உங்களே தான் பிடித்திருக்கிறது என்றும் சொன்னேன். இப்படியே எங்களுடைய தகாத உறவு தொடர்ந்தது. ஒரு கட்டத்தில் நான் முகுந்தன் இல்லாமல் இருக்க முடியாத சூழலும் ஏற்பட்டது. எங்கே எங்களுடைய தகாத உறவு என் கணவனுக்கு தெரிந்துவிட்டால் அவர் என்னதான் நீ யாருடனான் படுத்துக்கொள் என்று சொன்னாலும் கூட இப்படி நான் ஒருவருடன் தகாத உறவு வைத்துக் கொள்கிறேன் என்று அறிந்தால் அவர் கண்டிப்பாக இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பார். அவர் ஏதோ கோபத்தில் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார், ஆனால் நிஜத்திலேயே நான் இப்படி ஒருவருடன் தகாத உறவு வைத்திருக்கிறேன் என்று சொன்னால் அவரால் தாங்கிக் கொள்ள முடியாது. அவர் கண்டிப்பாக பிரச்சனை செய்வார். அது மட்டுமல்ல, நான் இப்படி ஒரு தகாத உறவு வைத்திருக்கும் விஷயத்தை எல்லோரிடமும் சொல்லி என்னை அசிங்கப்படுத்துவார் என நான் நினைத்தேன். அதனால் என் கணவனுக்கு எங்களுடைய விஷயங்கள் தெரிவதற்கு முன்பாகவே அவரை கொலை செய்ய வேண்டும் என நாங்கள் முடிவும் செய்தோம்.
இதற்காக நான் முகுந்தனிடம் தெரிவித்தேன், நம்முடைய தகாதொருவு என் கணவனுக்கு தெரியக்கூடாது, தெரிந்தால் அவர் கண்டிப்பாக நமக்கு இடையூறாக இருப்பார். அதனால் நம்முடைய விஷயங்கள் தெரிவதற்கு முன்பாகவே அவரை போட்டு தள்ள வேண்டும் என நானும் கூறினேன். அதற்கு முகுந்தனும் சரி என சொன்னான். அதற்காக நாங்கள் என் கணவனை கொலை செய்ய திட்டமிட்டோம். அவரை ஆரம்பத்தில் வீட்டில் வைத்து கொலை செய்துவிட்டு மாரடைப்பால் இறந்துவிட்டார் என செட்டப் செய்துவிடலாம் என எண்ணினோம். ஆனால் ஏதாவது உடலில் காயங்கள் ஏற்பட்டுவிட்டால் நாங்கள் மாட்டிக்கொள்வோம், இதனால் இதை செய்யக்கூடாது என முடிவு செய்தோம். அவரை வெளியிடத்தில் வைத்துதான் ஒரு விபத்து போல அவரை கொலை செய்ய வேண்டும் என நாங்கள் முடிவு செய்தோம். அதற்காக முகுந்தன் அவருடைய நண்பர் ஒருவரை சென்று போய் பார்த்தார். அவருக்கு சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் பணம் தேவைப்பட்டு இருந்தது. அதனால் என்னுடைய கணவனை கொலை செய்தால் அந்த பணத்தை நான் தருவதாக கூறினேன். அவரும் அதற்கு ஒப்புக்கொண்டார். அவர் இப்போ ஒப்புக்கொண்டு விட்டு பின்னாடி முடியாது என மாறிவிடக்கூடாது என்பதற்காக அவ அவருக்காக நான் உடனே ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை அவருக்கு நான் அனுப்பி வைத்தேன். அதன் பிறகு ஓஎல்எக்ஸில் ஒரு காரையும் வாங்கி அவருக்கு நான் கொடுத்தேன். காரை காரில் வைத்து என் கணவனை எந்த இடத்தில் வைத்து இடித்து கொலை செய்யலாம் என திட்டமிடுமாறும் கூறியிருந்தேன். என் கணவன் இருசக்கர வாகனத்தில் தான் செல்வார். அதனால் சுமார் ஒரு ஒரு மாத காலமாக முகுந்தனின் நண்பன் என் கணவனை பின்தொடர்ந்து கொண்டே இருந்தார். அவர் எப்போது எங்கே செல்வார், எந்த சமயத்தில் எங்கு இருப்பார், எந்த நேரத்தில் வேலைக்கு செல்வார் என எந்த இடத்தில் வைத்து அவரை இடித்து சாகடித்தால் நாங்கள் போலீஸில் சிக்கிக்கொள்ள மாட்டோம் என எண்ணினோம். என் போலீஸில் சிக்கிக்கொள்ள மாட்டோம் என நாங்கள் அந்த ஸ்பாட்டை நாங்கள் கண்டுபிடிக்க அவரை பின்தொடர்ந்து கொண்டே இருந்தோம். வழக்கம் போல நானும் முகுந்தனும் அடிக்கடி ஒரு நாள் உல்லாசமாக இருக்கும்போது என் கணவன் என் வீட்டுக்கு வந்து விட்டார். அப்போது நானும் முகுந்தனும் தனிமையில் இருப்பதையும் அவர் பார்த்து விட்டார். இதனால் என் கணவன் அதிர்ச்சியடைந்தார். நான் எது நடக்கக்கூடாது என நினைத்தேனோ அது அன்று நடந்துவிட்டது. இதனால் கோபமான என் கணவன் முகுந்தனை அடித்தே விட்டார். இதனால் முகுந்தனுக்கு என் கணவன் மீது கடுமையான கோபம் ஏற்பட்டது. இது இதற்கு மேல் பொறுமையாக முடியாது, என் கணவனை நாளையே நான் கொன்று விடுவேன் என ஆவேசமாக என்னிடமும் சொன்னார். நானும் ஆமாம், எவ்வளோ நாள் தான் நம்ம வெயிட் பண்ணுறது, சீக்கிரமாக அவருடைய கதையை முடித்துவிட எனவும் நானும் கூறினேன். அதனால் அவருடைய நண்பரிடம் எந்த இடத்தில் வைத்து கொலை செய்ய வேண்டும் என கேட்டார். அவரும் ஒரு ஸ்பாட்டை அடையாளம் சொல்ல மறுநாள் காலையில் என் கணவன் இருசக்கர வாகனத்தில் செல்ல முகுந்தனும் அவருடைய நண்பரும் தங்களுடைய அந்த காரில் வேகமாக வந்து என் கணவனை இடித்து தூக்கி விட்டார்கள். வே இடித்த வேகத்திலேயே என் கணவன் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து இறந்தும் விட்டார். காரும் வேகமாக சென்று அருகில் இருந்த ஒரு மரத்தின் மீது மோதிவிட்டது. இதனால் காரும் பழுதாகிவிட்டது. காரை அங்கிருந்து அவர்களால் எடுக்கவும் முடியவில்லை. இதனால் பயந்து போன அவரும் என்னுடைய முகுந்தனும் அவருடைய நண்பரும் காரை அங்கேயே விட்டுவிட்டு அங்கிருந்து ஓடிவிட்டார்கள். அதன் பிறகு அங்கிருந்த மக்கள் அனைவரும் ஓடி வந்து இது தொடர்பாக போலீசாருக்கு தகவல் கொடுத்து என் கணவனை மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தார்கள். ஆனால் மருத்துவர்களோ வரும் வழியிலேயே அவர் இறந்திருக்க இறந்துவிட்டார், அவர் எப்போதோ இறந்துவிட்டார் என கூறினார்கள். அதன் பிறகு இந்த கார் யாருடையது, இந்த காரின் காரை யாருடையது என போலீசார் கைப்பற்றி ஆய்வும் மேற்கொண்டனர். அதே சமயம் என்னிடமும் என் கணவன் விபத்தில் இறந்துவிட்டார் என தகவலும் கொடுத்தார்கள். நானும் என் மீது எந்தவிதமான சந்தேகமும் வரக்கூடாது என காவல் நிலையம் சென்று அழுது புரண்டு நாடகம் ஆடினேன். என் கணவனை ஏற்றி கொண்டவர்களை கண்டிப்பாக கைது செய்து அவர்களுக்கு உரிய தண்டனை கொடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் மீதும் நானும் புகாரும் அளித்தேன். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து அந்த கார் நம்பரை வைத்து விசாரணையை மேற்கொண்டனர். அப்போது அந்த காரின் உரிமையாளரிடம் கேட்கும்போது, நான் இந்த காரை ஒரு மாதத்திற்கு முன்பே இவருக்கு நான் வித்துவிட்டேன் என அவர் சில ஆவணங்களை போலீசாரிடம் காட்டினார். அந்த ஆவணங்கள் மூலமாக என் கணவனின் சாரி என்னுடைய காதலான முகுந்தனுடைய நண்பர் சிக்கி கொண்டார். அவ அவர் வாங்கும்போது கூட ஒரிஜினல் ப்ரூஃபை கொடுக்காதீங்க என்று நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அவர் மறந்து அவசரத்தில் அந்த பழைய ஃபேக்கான ப்ரூஃபை எடுத்து செல்லாமல் மறந்துவிட்டார். அதனால் வேறு வழியின்றி ஒரிஜினல் ப்ரூஃபை கொடுத்து தான் இந்த காரையை வாங்கி வந்தார். ஆனால் அவர் ஒரிஜினல் ப்ரூஃபை கொடுத்து தான் வாங்கி வந்தார் என்ற தகவலை எங்களிடம் சொல்லவில்லை. ஆனால் அவரோ காரை ஏற்றிவிட்டு எப்படியாவது காரிலேயே தப்பா தப்பித்து தானே விடப் போகிறோம், நாம் எங்கே மாட்டி விடவா போகிறோம் என நினைத்திருந்தார். ஆனால் காரோ பழுதாகி இப்போது நாங்கள் மூவருமே சிக்கிக் கொண்டோம். போலீசார் என் முகுந்தனுடைய நண்பனை பிடிக்க அவர் மூலமாக முகுந்தன் மாட்ட, முகுந்தன் மூலமாக நானும் மாட்டிக்கொண்டேன். அதன் பிறகுதான் நாங்கள் மூவரும் சேர்ந்து திட்டமிட்டு என் கணவனை கொலை செய்த விஷயம் போலீசாருக்கு தெரிந்தது. நான் தகாத உறவுக்கு இடையூறாக இருப்பதால் என் கணவனை திட்டமிட்டு கொலை செய்து விட்டேன் என்பதை அறிந்த என்னுடைய உறவினர்களும் சொந்தம் பந்தங்களும் அனைவரும் என்னை காரி துப்பினார்கள். இந்த சம்பவம் எங்களுடைய என்னுடைய என்னுடைய வாழ்க்கையில் பெரும் திருப்புமுனையை ஏற்படுத்திவிட்டது.